வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தெரிந்து கொள்வோம் வாங்க நூறு சேனல். இன்றைய வீடியோவில் சென்னையில் இதயத்தில் அமைந்துள்ள மிகப்பெரிய திருத்தலம் வடபழனி ஆண்டவர் கோயில் பற்றி தெரிந்து கொள்ள போ போகிறோம். வடபழனி ஆண்டவர் கோயில் சென்னை மட்டுமில்லை, இந்தியாவில் மிகப்பெரிய முருகன் கோயில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் அதிகாலை முதல் இரவு வரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து தரிசனம் செய்கிறார்கள். அருள்மிகு கருணை மிகு முகத்தோடு அமைதியான பார்வையோடும் நின்றிருக்கும் வடபழனி ஆண்டவர், அவரை காணும் நொடியிலேயே கூட மனசு நிறைய அமைதி கிடைக்கும். வடபழனி கோயிலின் வரலாறு மிகச் சின்னதாக ஆரம்பிச்சது. நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பக்தரின் வீட்டின் முன் இருந்த பாம்பு புற்றின் அருகே ஒரு சின்ன சன்னதி இருந்தது. அந்த பக்தர் தினமும் அங்கே முருகனுக்கு பூஜை பண்ணுவார். அவருடைய உண்மையான பக்தி அந்த சிறிய சன்னதிக்கு பெரும் மகிமையை ஏற்படுத்தியது. சிறிய கற்பனை போல இருந்த அந்த இடம் மக்களின் நம்பிக்கையால் ஒன்று ஒன்று வளர்ந்து இன்று ஒரு பிரம்மாண்ட கோயிலாக மாறியிருக்கிறது. இந்த வரலாறு நமக்கு என்ன சொல்லுது? எந்த ஒரு விஷயமும் நம்பிக்கையாலும் உண்மையாலும் வளரலாம் என்பதுதான். கோயிலுக்குள் நுழைந்தவுடன் முதலில் நாம் பார்க்கும் முக்கிய தெய்வம் வடபழனி ஆண்டவர். அந்த வடிவில் அந்த வடிவம் மிகவும் அழகானது. நின்ற உடனே மனதை பதிவு செய்யும் அளவுக்கு கருணை முகம் இருக்கும். கோயிலில் உள்ள முக்கிய சன்னதிகள் முருகன், அம்மன், நவகிரக சன்னதிகள். கோயில் கோபுரம் ராஜகோபுரம் மிக உயரமாகவும் நிறைய சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டதாகவும் இருக்கும். அந்த சிற்பங்கள் பார்த்தாலே கலாச்சாரம், ஞானம், புராண கதைகள் எல்லாம் அப்படியே கண்முன் நிற்கும். முருகனின் வேல், மயில், சேவல் என்ன அர்த்தம்? முருகனின் வேல் அருளின் சின்னம், அறிவின் சின்னம், தீயதை வெல்லும் சக்தி. முருகனின் மயில் ஆங்காரத்தை அழிக்கும் சின்னம். நமக்கு எல்லாவற்றிற்கும் நாம் மட்டும் காரணமில்லை, கடவுள் அருளும் இருக்கிறது என்று உணர்த்தும் சின்னம். சேவல் கொடி ஒளியை எழுப்பும் சக்தி, அறிவை தூண்டும் சின்னம். இந்த மூன்றும் சேர்த்து இருக்கும் காரணத்தினால்தான் வேலும் மயிலும் சேவலும் துணை என்று நாம் சொல்கிறோம்.
வடபழனி கோயிலில் மிகவும் பிரசித்தி பெற்ற பிரசாதம் புட்டு. பிரியமுள்ள பக்தர்கள் எப்போ எப்போதும் வாங்கி செல்லுவார்கள். அதோடு அபிஷேகம், கற்பூர ஆராதனை இவை அனைத்தும் பக்தர்களின் பெரு ஆன்மீக ஆனந்தத்தை தரும். வடபழனி ஆண்டவர் கோயிலில் ஆண்டுதோறும் மிகப்பெரிய திருவிழாக்கள் நடக்கின்றன. தைப்பூசம், கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, மாசி மகம், முருகன் கார் திருவிழா. இந்த நாட்களில் கோவிலில் புகழ்பெற்றதாக இருக்கும். பக்தர்கள் மலை போல திரண்டு பக்தி உணர்வோடு தரிசனம் செய்கிறார்கள். இதுதாங்க இன்று தெரிந்து கொள்வோம் வாங்கள் பார்த்து பெருமைமிகு வடபழனி ஆண்டவர் கோயிலின் வரலாற்றும் அதன் ஆன்மீக அதிசயங்களும் இன்றைய பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் செய்ய மறக்காதீங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு புதிய தகவலோடு நாம் சந்திப்போம். அதுவரை அருள் பெருகட்டும். முருகன் துணை.